இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான காலை வேளையிலே திருப்பாடல் இருபத்தி ரெண்டை நாம் தியானிக்க இருக்கின்றோம். இந்த அருமையான திருப்பாடலை நாம் தியானிப்பதன் வழியாக ஆசீரையும் அருள் நலன்களையும் அபரிவிதமாக நாம் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள இருக்கிறோம். காரணம், இந்த திருப்பாடல் அவ்வளவு வல்லமை வாய்ந்த ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கிறது. இதன் பல்லவியாக நாம் ஜெபிக்கின்றோம். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்ற ஒரு புலம்பலின் பாடலாக அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் இறைவனிடத்திலே தன்னுடைய வேதனைகளையும் துயரத்தையும் எடுத்து கூறுகின்ற விதமாக அமைந்திருக்கின்றது இந்த திருப்பாடல். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை இந்த நாளிலே நாம் தியானிப்பதன் வழியாக இயேசுவோடு நாம் இணைக்கப்படுகின்றோம். காரணம், சிலுவையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த திருப்பாடலை தான் தியானித்து கொண்டிருந்தார். இந்த தியானத்தின் வெளிப்பாடாக இறைவனிடத்திலே தன்னையே முழுவதுமாக கையளிப்பதன் வழியாக இந்த வார்த்தைகளை சொல்கிறார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அவர் ஜெபிக்கிறார், தன்னையே ஒப்பு கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் இயேசுவின் மனநிலையை வெளிப்படுத்துகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஏன் இந்த திருப்பாடலை தியானிக்கிறார்? ஒவ்வொரு யூதரும் ஒவ்வொரு நாளும் திருப்பாடலை தியானிக்க வேண்டும் என்பது யூத சட்டமாக இருக்கிறது. அதனினும் சிறப்பாக யூதர்கள் ஒரு மாதம் முழுவதும் இந்த திருப்பாடல் முழுவதுமே படித்து முடிப்பதற்காக திட்டங்கள் வைத்திருப்பார்களாம். அதனினும் சிறப்பாக என்னவென்றால், ஒவ்வொரு யூதரும் தான் சோகத்தில் இருக்கின்ற பொழுது, துயரத்தில் இருக்கின்ற பொழுது திருப்பாடலை தான் ஜெபிப்பார்களாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த யூத சட்டத்தை முழுவதுமாக கடைபிடித்தவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் எப்பொழுதுமே இந்த திருப்பாடலை தியானிப்பதன் வழியாகத்தான் சிலுவையில் துயரத்தில் இருந்த பொழுது இந்த திருப்பாடலை அவர் ஜெபித்திருக்கிறார். தன்னுடைய மனித தன்மையை இந்த வரிகளிலே அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆனால் இறுதியிலே அவரது தெய்வத்தன்மையையும் வெளிப்படுத்துகின்றார். தன்னுடைய ஆன்மாவை, ஆண்டவரே என் ஆன்மாவை உம் கையில் ஒப்படைக்கிறேன் என்று இறைத்தன்மையோடு தன்னுடைய ஆன்மா மீது முழு கட்டமைப்பையும் முழு ஆற்றலையும் அந்த நிலையிலே அவர் வெளிப்படுத்துகின்றார். கடவுளிடத்திலே தன் ஆவியை எல்லாம் நிறைவேறிற்று என்று ஒப்பு கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் தியானிக்கின்ற பொழுது இயேசுவின் மனநிலையோடு நமது மனநிலையை இணைக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எப்பொழுதெல்லாம் நாம் துயரத்தில் இருக்கிறோமோ, சோக நினைவுகளோடு இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் நமது மனம் வெதும்பி இருக்கிறதோ, அப்பொழுதெல்லாம் இந்த திருப்பாடலை நாம் தியானிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையிடத்திலே அவர் தன்னையே ஒப்படைக்கின்றார், முழுவதுமாக கையளிக்கின்றார். காரணம் என்னவென்றால், அவர் நம்மை அவரோடு இணைத்துக் கொள்கின்றார். நமது மனநிலையை அவர் வெளிப்படுத்துகின்றார். அந்த தந்தையின் உறவையும் இழந்தவராக எல்லாம் அவரை விட்டு நீங்கிற்று என்ற அந்த துயரத்தில் அவர் தன்னையே நம்மோடு இணைத்து கொண்டு இந்த திருப்பாடலை ஜெபிக்கின்றார். ஆக இன்னைக்கு இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில பல நிலைகளிலே எதை நாம் எடுக்கின்றோமோ, ஏதோ ஒரு காரியங்களை செய்கின்றோமோ, ஏதோ ஒரு திட்டத்தை நாம் கையில் எடுக்கின்ற பொழுது அது தீமைகளாகவே மாறுகிறது. நன்மைகளை நாம் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. உறவுகளிலே பிரச்சனைகள் என பல துன்ப துயரங்களுக்குள்ளாக நாம் செல்கின்ற பொழுது, நான் எதை செய்தாலும் அது தவறாக சென்று விடுகிறதே என்ற ஒரு மனநிலையில் நாம் இருக்கின்ற பொழுது, ஒன்றே ஒன்றுதான், இறைவன் என்னோடு கூட துணை நிற்கிறார், அவர் என்னை வழிநடத்துகிறார் என்ற இந்த ஆழமான நம்பிக்கை இந்த திருப்பாடலின் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே நான் எதை செய்தாலும் தவறாக செல்கிறது என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால், என்னுடைய எல்லா செயல்களுமே தவறாக போய் விடுகிறது என்று நினைத்தீர்கள் என்றால், இறைவன் எனக்கு ஆசீரை கொடுக்கவில்லையே என்ற ஒரு துயரத்தில் இருந்தீர்கள் என்றால், என்னுடைய குடும்பங்களில் என்னுடைய உறவுகளில் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதே என்ற ஒரு துயரத்தில் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் ஒன்றே ஒன்றுதான், இயேசுவின் மனநிலையோடு இணைக்கப்படுகிறீர்கள். கடவுளுடைய துணை நிறைவாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆகவே இந்த திருப்பாடலிலே நாம் இறைவனுடைய ஆசீரை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்கிறோம். எப்பொழுது? துன்பத் துயரத்தில் நாம் இருக்கின்ற பொழுது. ஆகவே துன்பங்களும் துயரங்களும் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். ஒன்றே ஒன்று, ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இதே மனநிலையில் தான் இருந்தார் என்ற அந்த ஆழமான மகிழ்ச்சி நம்மோடு இன்று இருக்க வேண்டும். ஆக என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர் என்று இயேசு ஜெபிப்பதன் வழியாக நமது மனநிலையையும் வெளிப்படுத்தி யாரெல்லாம் துன்ப துயரத்தில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்மோடு சேர்த்திக் கொள்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த அருமையான நாளிலே நம்மை ஒப்புக் கொடுப்போமா?
ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழி நடத்தி வரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ நாங்கள் துன்ப துயரங்களில் இருக்கின்ற பொழுது நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். நான் எதை இழந்தாலும், எதை நான் எல்லா நிலைகளிலும் இதோ எனக்கு துயரமாக இருக்கிறது, துன்பமாக இருக்கிறது என்று நான் நினைத்து பார்க்கிறேனோ அவற்றிலே ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்ற இந்த ஆழமான நம்பிக்கையிலே தொடர்ந்து பயணிக்க எனக்கு கிருபை புரிந்தருளும். இன்றைக்கு நாங்கள் ஜெபித்த இந்த திருப்பாடலின் ஆசீர் நிறைவாக எங்களோடு கூட தங்குவதாக. தொடர்ந்து நாங்கள் முன்னேறி செல்ல, தொடர்ந்து நாங்கள் எதிர்நோக்கோடு பயணிக்க கிருபை புரிந்தருளும். இது எங்கள் ஆண்டவர் மீட்பெரும் இரட்சகருமான கிறிஸ்து வழியமை பார்த்து மன்றாடுகிறோம். ஆமென்.